யாழ்ப்பாண மாணவி வித்யா கொலை வழக்கில் புதிய திருப்பம். கடந்த 2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்போது வித்யா கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளினால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் நேற்று நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சூரசேனா, ஜனகடி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சட்டமா அதிபரின் சார்பில் ஆஜரான அரச சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் விடயங்களை முன்வைத்து குறித்த மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திகதியை நிர்ணயிக்குமாறு கோரினார். அதன்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் சம்பந்தப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் மாதம் 25ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. 2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட 7 பேருக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு மரண தண்டனை விதித்தது. இந்த நிலையில் மேற்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் தங்களுக்கு தண்டனை விதித்த விதம் சட்டத்துக்கு முரணானது என்றும், எனவே மேல் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் தங்களை விடுவிக்க வேண்டும் என்றும் கூறி பிரதிவாதிகள் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்த என்னை பழிவாங்குகின்றார்கள் மஹிந்த குமுறல். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லம் மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளை அகற்றும் முடிவு தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்தும் ஒரு செயல் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தை பொறுத்தவரை அரசாங்கத்தால் முறையாக அறிவுறுத்தப்பட்டால் தான் எதிர்க்கப் போவதில்லை என்றும் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்தால் அந்த வீடு அதிகாரபூர்வமாக ஒதுக்கப்பட்ட போது தான் அதை ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் பகிரங்கமாக தன்னை வெளியேற்றும் எந்த ஒரு முயற்சியும் தன்னை சங்கடப்படுத்தும் செயலாகவே கருதப்படும் என்று அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அரசாங்கம் வீட்டை காலி செய்யுமாறு அதிகாரப்பூர்வமாக கேட்டால் உடனடியாக அதற்கு இணங்குவதாக விளக்கம் கொடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது பாதுகாப்புக்கு ஏற்படும் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன், அர்ச்சுனாவை எச்சரித்த பிரதி சபாநாயகர். படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை பிரதி சபாநாயகர் லெஸ்லி சாரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு குறித்து உரையாற்றினார். இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றப் போவது குறித்து சஜித் பிரேமதாச முன்னரே அறிவித்திருக்கவில்லை என ரிஸ்லி சாலி தெரிவித்தார். இதனையடுத்து நான் பேசும் போது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உடனே எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சண்டியர்கள் நாடாளுமன்றத்துக்குள் வந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் பிரதி சபாநாயகரை அவமதித்தமைக்கு சஜித் மன்னிப்பு கோர வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என தெரிவித்தார். மேலும் அர்ச்சுனா நேற்றைய தினம் சபாநாயகரை ஷேம் என்ற வார்த்தையை உபயோகித்து அவமதித்ததாகவும் தயாசிரி ஜெயசேகர ஆளும் கட்சி உறுப்பினர் மீது தவறான வார்த்தையை உபயோகித்ததாகவும் பிமல் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து சபையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் அர்ச்சுனா சபையில் வாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரின் உதவியுடன் உங்களை நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுவேன் என அர்ச்சுனாவை எச்சரித்தார். மேலும் நீங்கள் சபாநாயகரை அவமதித்துள்ளீர்கள். அப்போது சபாநாயகர் ஆசனத்தில் நான் இருந்திருந்தால் நிச்சயம் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பேன் என தெரிவித்தார். இதேவேளை தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச தான் நடுவில் வர வேண்டாம் என கூறிய வார்த்தையை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டதை அடுத்து சபை அமைதி நிலைமைக்கு வந்தது.
But I was not on the chair that day. Actually, please, can you please sit down? Can you please, please sit down? Maintain the decorum of this house. Please maintain the decorum of this house. I will have to call upon the Sergeant of Arms to remove you from the house. Can you please sit down? You call the chair a shame. You call the chair a shame and you cannot say hereafter. I wasn't there at that time, but I would have taken that action. Honorable opposition leader, actually, I was shocked to hear that word from you. I have so much of respect for you. Please, so may I please request you to withdraw that in honor, not for me, for this chair. Please.
Yes, Honorable Leader of the Opposition.
So, Honorable Deputy Speaker, when I mentioned that word මැදට පනින්න එපා, I actually meant please don't obstruct, but I used a different word. And if you consider it as an insult to the chair, I withdraw it. I have no problem in withdrawing anything untoward.
Okay.
I don't have an ego.
Okay. I'm also
I don't have a personal ego. I don't have chips on my shoulders. මට එහෙම මහන්තත්තකමක් නැහැ. ඕන වෙලාවට විත්ඩ්‍රෝ මොනවා හරි අඩුපාඩුවක් සිද්ධ වුණා නම් ඒවා විත්ඩ්‍රෝ කරගන්න මට හැකියාව තියෙනවා, කශේරුකාවක් තියෙනවා.
okay, Honorable Leader of the Opposition, thank you.
මම දැන් 27 දෙක ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්නම්.
That's respect you show for not for me, but for the chair of this dignified house,
මම මේ මම ගරු කතා. Yeah, okay, no problem. No problem. No problem.
which every Sri Lankan citizen is proud of.
No problem. Okay. ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මම ප්‍රශ්නය ඇහුවා මේ අර මූලික ගරු අගමැතිතුමගෙන් මං ඉල්ලීමක් කරනවා හෙට හරි මේ ලසන්ත වික්‍රමතුංග ඝාතනය පිළිබඳව මේ සභාව දැනුවත් කිරීමක් කරන්න. ඒකට එතුමාගේ පවුල වෙනුවෙන්, ඒ දරුවෝ වෙනුවෙන් ඒ අයට යුක්තිය සාධාරණත්වය ඉෂ්ට කරන්නට ගන්න ක්‍රියාමාර්ගය පිළිබඳව මේ සභාවට ඉදිරිපත් කිරීමක් කරන්න. මං වැරදි දෙයක් නෙවෙයි ප්‍රකාශ කරේ. ලසන්ත වික්‍රමතුංග මැතිතුමාට එතුමාව ඝාතනය කරපු ඒ මිනීමරුවන්ව මේ නීතිය හමුවට ගෙනෙන්න කියන කාරණාවයි මම කිව්වේ.
Question under Standing Orders 27(2) of Parliament, the Honorable Sivagnanam Sritharan.
Yeah, I'm going to ask. No, I have not finished. I have not finished. Sorry. No. I'm sorry. Can I ask my question? Then you raise your point of order, please. Colombo වරාය තුල දිගින් දිගටම බහලුම් නිෂ්කාශන කටයුතු පිළිබඳව දැඩි ප්‍රමාදයක් පැවති කාලවකවානුවක රේගු පරීක්ෂාවකින් තොරව නිදහස් කළේ යැයි පැවසෙන බහලුම් 323ක් නැවත අවුරුද්ද නිදහස් කිරීමේ ක්‍රියාවලිය සම්බන්ධයෙන් පූර්ණ වගකීම ගනු ලබන්නේ.
දැනටමත්.
Giving you the mic, Honorable Member, you may state your point of order. You may state what is the point of order, please?
That is, you have mentioned yesterday incident that I spoke a word which is a shame. If you go to the UK Parliament, every single parliament has the right to use the word that's shame. If it is a wrong thing, that I have the right to say you have done wrong thing. If you say I was not allowed to speak in my language, first thing. Second thing is that is a basic fundamental right violation of the constitution, which I was not allowed to speak in my language. Second thing is,
Honorable Member, you were requested to speak in the language on which you had submitted your written submission.
yes.
No, yeah.
Second thing is, the chair asked me to stop the speak, which I was not allowed to speak myself and the complete my complaint. Please allow me as a party leader, you have the responsibility to allow me to speak in this high Sabha. Thank you.
Questions under Standing Order 27(2) of Parliament.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற் கட்டளை 27(2) கீழ் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கௌரவ DK Lalkantha அவர்களை புதன்கிழமை இன்று கேட்பதற்கான கேள்வி. இலங்கை மக்களின் பிரதான வாழ்வாதார தொழிலாக அமைந்திருப்பது விவசாயம். அதிலும் நெல் உற்பத்தி செய்யும் விவசாயிகளும் நெல் உற்பத்தியையே பிரதான துறையாக கொண்ட மாவட்டங்களும் இலங்கையில் உண்டு. 2024-25 காலப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களில் நெற்செய்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. தங்களது சிறு கையிருப்புகளை வைத்து விவசாய செய்கையில் ஈடுபட்ட, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பருவகால காலபோக நெற்செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் இந்த பாதிப்பினால் கையறு நிலைக்கு வந்துள்ளார்கள். பலர் அடுத்த சிறுபோக விதைப்பு பற்றி சிந்திக்க முடியாத அளவுக்கு நட்டமடைந்துள்ள விவசாயிகள் தம்மை அடுத்த கட்டத்திற்கு தூக்கி விடுமாறு கோருகின்றனர். கேள்வி 1. இந்த அடிப்படையில் நாடு பூராகவும் வெள்ளத்தால் அழிவடைந்துள்ள நெல் விவசாய நிலங்களின் அளவு எவ்வளவு? இரண்டாவது, எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்? மூன்று, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான காப்புறுதி, நட்ட ஈடு அல்லது நிவாரணம் வழங்கும் திட்டம் ஏதேனும் அரசால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதா? நான்கு, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எத்தனை ஏக்கர் நெல் விவசாய நிலங்கள் பாதிப்படைந்துள்ளன? அதற்கான நிவாரண திட்டம் யாது?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නයට අවශ්‍ය කරන ඇතැම් තොරතුරු දත්ත යම් ප්‍රමාණයක් ලබා ගැනීමට නියමිතව තිබෙනවා. එම නිසා එතුමාගේ ප්‍රශ්නය සඳහා සති දෙකක කාලයක් ලබා දෙන ලෙස ඉල්ලා සිටිනවා.
Yes, Honorable Member.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் சென்ற வாரமும் வெளிநாட்டு அமைச்சரிடம் கேட்ட கேள்விக்கு 2 வாரங்கள் அவகாசம் கேட்டிருந்தார்கள். இதுவரை விடை கிடைக்கவில்லை. இப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய அந்த அவகாச காலத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து விடை தாருங்கள். குறிப்பாக இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய விஷயம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் இது இந்த வயல்கள் அழிவடைந்திருக்கிற வயல் நிலங்கள், குறிப்பாக நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுத்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களுடைய படங்கள் இவை. நான் இவற்றையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். முக்கியமாக நெல்லுக்கான உத்தரவாத விலை நேற்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே நெல் அறுவடை தொடங்கியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு விவசாயிகள் ஜனவரி மாதத்தில் அறுவடை செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் நெல் உத்தரவாத விலை நேற்று வருகிற பொழுது கிட்டத்தட்ட 50% சில மாவட்டங்களிலும் சில மாவட்டங்களில் 90% நெல் அறுவடை முடிந்திருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த நட்டஈட்டுக்கு பொறுப்பான இன்சூரன்ஸ் செய்கின்ற அதிகாரிகள் சொல்றார்கள், தங்களுக்கு இருக்கிற சில கிரைட்டீரியா, தங்களுக்கு இருக்கிற சர்க்குலர்ஸ் படி தாங்கள் இப்படித்தான் செய்ய முடியும் என்று அந்த ஃபோம் வழங்குகிற நடவடிக்கையை கூட நிறுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் 2 வாரம் கேட்கிறீர்கள், அங்கே நட்டஈடு வழங்குவதற்கான ஃபோமை கிளிநொச்சி மாவட்டத்தில் வழங்காமல் நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் சில மாவட்டங்களில் வழங்குகின்றார்கள். அதையாவது தயவு செய்து உடனடியாக அந்த விண்ணப்ப படிவங்களை வழங்கி விவசாயிகள் தங்களுடைய நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்காவது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 30 பை நெல் அறுவடை செய்யப்படும் என்றால் இம்முறை 12 அல்ல 10 பை தான் அறுவடை செய்திருக்கிறார்கள். மிக மோசமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக நான் நினைக்கிறேன், நீங்கள் கௌரவ அமைச்சர் அவர்களே இந்த விண்ணப்ப படிவங்களை அவர்களுக்கு திரும்பவும் வழங்கி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்க உதவுமாறு நான் இந்த இடத்துல மிக வினயமாக உங்களை கேட்கிறேன்.
Yes, Honorable Member, Honorable Minister.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රීතුමාගේ ප්‍රශ්නය ඉතාම සාධාරණ ප්‍රශ්නයක්. එතුමාගේ ප්‍රශ්නයට උපරිම සාධාරණ ඉටු කිරීම සඳහා තමයි මම ඇත්ත වශයෙන්ම තව යම් දත්ත ප්‍රමාණයක අඩුවක් තියෙන නිසා සති දෙක කාලයක් ඉල්ලුවේ. අනිවාර්යයෙන්ම සති දෙකක් තුළ ඔබතුමාට, ඔබතුමාගේ ප්‍රශ්නයට, ඔබතුමා ජනතාවට සාධාරණ ඉෂ්ට වෙන විදිහට කටයුතු කරනවා.
Yes, Honorable Member.
Point of order. නෑ, මමාත් ගොවි ප්‍රදේශ නියෝජනය කරන මන්ත්‍රීවරයෙක්. දැන්ටමත් මේක වෙලා මාස 2ක් විතර වෙනවා. ඔබතුමාලා ආණ්ඩුවක් විදිහට මේ තොරතුරු එක්කහුව කරලා තියෙනවා. ඔබතුමාලා කිව්වේ බොහෝ ඉක්මනින් මේක ගෙවනවා. දැන් ගොවියන්ට වෙලා තියෙන්නේ තමන්ගේ ඒ හානිය නිසා නැවත වී ටික ඉහින්නවත් මුදල් නැහැ. ඉතින් අපි ඇමතිතුමාගෙන් අහනවා මේක සති දෙකක් කල් ගියාම මාස දෙකමාරක් යනවා. දැන් ඊළඟ කන්නේට තමයි මේගොල්ලන්ට වැඩ කරන්න වෙන්නේ. මේ වෙනකොට ආණ්ඩුව සතුව තියෙන්න ඕන.
It a shame.